அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தல்சாக்கு மொதல் நாள் எடுத்த வீடியோ தான் இது. ஒன்றாந்தேதி எடுத்தது இந்த வீடியோ. மருதாணி உருவி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மருதாணி உருவ போகிறேன். எனக்கு முன்னாடியே ஒரு ஆச்சி வந்து காலையிலேயே உருவிட்டு போயிட்டாங்க. நல்லா அழகாக துளுத்து வந்துருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஆல்ரெடி ஒரு ஆள் வந்து உருவிட்டாங்க. இப்போ நான் ரெண்டாவது ஆள். நான் உருவது பார்த்திங்கன்னா, எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கு எதுக்க வீட்டு அவங்க கேட்டாங்க, அவங்களுக்கும் உருவிட்டுருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து மெசேஜ் வந்து காமிக்கும். அப்புறம் மறக்காமல் லைக் போட்டுடுங்க. லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். ப்ளீஸ் லைக் போட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து பத்து பேருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு காமிக்கும். நீங்கள் எவ்வளோக்கு வீடியோ லைக் போடுறீங்களோ அவ்வளோக்கு ஒரு பத்து பேருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு யூடியூப்பு காமிக்கும். அதனால தான் லைக் போட சொல்லி கேட்குறேன். மறக்காமல் லைக் போட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது மருதாணி அரைச்சிட்டு எப்படி செவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க. கிளைமேட் பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். அதான் உங்களுக்கு காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் மருதாணி உருவியாச்சு. நான் அரைக்கிறத காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் நீங்கள் அரைக்கும் போது எதையுமே சேர்க்காம புளி மட்டும் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கிட்டு அதில் உள்ள விதையை நீக்கிட்டு ஓடெல்லாம் நீக்கிட்டு புளி வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் கோடாலி தைலம் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சிங்கன்னா போதும், நல்லா செவக்கும். என் கை எப்படி செவந்திருக்குன்னு பாருங்களேன். நான் மிக்சி ஜார்லேருந்து இந்த கிண்ணத்துக்கு தான் மாற்றினேன். அதுக்கே எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். எங்கள் மருதாணி சூப்பராக செவக்கும். மருதாணினா எனக்கு கொல்ல ஆசை. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, மருதாணி போடக்கூடாது தான், சளி பிரச்சனை இருக்கிறதுனால. இருந்தாலும் நான் கேட்க மாட்டேனே, எனக்கு அவ்வளோ ஆசை மருதாணினா. ரொம்ப நாளாக ஆகுது. என் என் ஃப்ரெண்டோட தம்பி பரிசத்துக்கு போட்டது. அது எப்படியும் நாலஞ்சு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேப்பில் மருதாணிலாம் போடவே இல்லை. சரி வச்சுக்கலாமே ஆச்சி தாள்லாம் வச்சின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டு இருக்கேன். நான் மருதாணி போட்டுட்டு இருக்கும் போதே எங்கள் நிஃப்ராஸ் வந்து என் கையிலையும் வை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து காமிச்சிட்டு போகிறான். நான் மருதாணி போட்டுட்டு இருக்கும் போதே எங்கள் நிஃப்ராஸ் வந்து என் கையிலையும் வை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். கால் தெரியுது பாருங்களேன். சரின்னு சொல்லிட்டு வச்சா அவங்க அம்மாட்ட போய் அழுகுறான். திரும்பி தொடச்சிட்டு திரும்பி வந்து கையில் வை அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு வந்து வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வச்சோடனே ஒரு மாதிரியாக இருக்குது போல். அவ்வளோதான். அச்சித்தாள் வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. கம்மை தடவிட்டு நல்லா இந்த கம்மு மேலே வந்து நம்ம அச்சுத்தாளை வச்சு வச்சோன்னா நல்லா அச்சு நல்லா உழுவும். இந்த அச்சுத்தாள் தான் நான் வைக்க போகிறேன் இப்போது. யாருக்கெல்லாம் அச்சுத்தாள் வச்சு போடுறதுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே அச்சுத்தாள்லாம் இங்கே வந்து பால் பாக்கெட் இருக்குல்ல, அதில் நறுக்கி விற்பாங்க. ரெண்டு ரூபா ஒரு அச்சுத்தாள், பத்து ரூபாய்க்கு அஞ்சு தாள் கொடுப்பாங்க. இப்போல்லாம் வந்து இது மறைஞ்சிடுச்சின்னு நினச்சேன். மறுபடியும் இப்போ வந்து சேல் பண்ணுறாங்க. ஒன்று அஞ்சு ரூபா அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. ஆனால் எங்கே விற்கிது அப்படின்னு நிறையா பேருக்கு தெரியல. இன்ஸ்டாகிராம்லலாம் நிறையா பேர் இது அச்சுத்தாள் வந்து சேல் பண்ணுறாங்க. இது நான் இப்போ வைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது நான் வாங்கி. ரொம்ப என் பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கினதுன்னு நினைக்கிறேன். நாலஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ வாங்கினது நான் அப்படியே பத்திரமா வச்சுருந்து அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து வச்சுக்குவேன். கழுவிட்டு நம்ம டப்பாவில் போட்டு வச்சோன்னா அது பாட்டுக்கு கிடக்கும். மருதாணி வச்சுக்கிட்டே இருக்கக்குள்ள வானத்தை பார்த்தா இந்த மாதிரி இருந்துச்சு. செம்மானம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு காட்டலாமேன்னு எடுத்தேன். என்ன சொல்கிறது, இந்த நோன்பு வர்றதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குது. அந்த சந்தோஷம் இப்போ எல்லாருக்குமே, எங்கள் தெருவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே செம்மையாக ஹாப்பியாக இருக்குது. நோன்பு களை கட்டிடுச்சு. இந்த நோன்பு களைன்னொடனே ஒரு ஒன்று ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, நோன்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டு டெக்கரேஷன் லைட்டு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நீ என்ன மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றியா, கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் என்ன இருக்குது சிஸ்டர், நோன்பு வந்துச்சுன்னா இங்கே எல்லார் வீட்டிலையுமே வாசலில் லைட்டு போட்டு நைட்டில் தராபிய தொழுவ போகும்போது போட்டு வச்சுருப்பாங்க. பார்க்க நல்லாயிருக்கும். பெருநாள் இருபத்தி ஏழாம் கிழமையிலேருந்து எல் எல்லார் பள்ளிவாசல்லையுமே லைட்டு போட்டிருப்பாங்க. அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது, அழகுபடுத்துறதுக்கு போடுறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுறது இருக்குதுன்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்களா, நான் மருதாணி வந்து ஒரு ஏழு மணிக்கு வச்சேன், ஒம்பது மணிக்கு எடுத்துட்டேன், கழுவிட்டேன். எப்படி சவந்திருக்குன்னு பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. இந்த கலரை நான் காலையில் காமிக்கிறேன், இது எப்படி மாறி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எடுத்த உடனே இந்த கலரில் இருக்குது. காலையில் நான் காமிக்கும் போது எந்த கலரில் இருக்குன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோலேயே நான் காமிச்சிருக்கேன். எங்கள் நிஃப்ராஸ் பார்த்தீங்கன்னா காரை வச்சுக்கிட்டு நைட் ஆயிடுச்சுன்னா தான் அவனுக்கு விளாட்டு வரும். பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கவே மாட்டான். நாங்கள் தான் உட்காந்துருக்கோம் அப்படின்னா அவனும் சேர்ந்து உட்காந்துருக்கான். நாங்கள் மருதாணி விட்டுக்கிட்டு ஒரு கையில் விட்டுட்டு களைச்சாச்சா, அடுத்தது சாப்பிட்டுட்டு மர இன்னொரு கையில் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். என்னடா இவ கை வெள்ளையாக இருந்துச்சு, திடீர்னு கலராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையும் என் கையில் வச்சு வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தான். நம்ம கையில் மட்டும் கலர் இல்லை, இவ கையில் கலராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குட்டி கையை தூக்கி என் மே என் கையில் வச்சு வச்சுட்டு அதை அவர் பார்க்குறாரு, நம்ம கையில் மட்டும் ஏன் இந்த கலர் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது என் கை இப்படி தான் இருந்துச்சு. நான் காமிக்கும் போது என்ன கலரில் இருந்துச்சு, இப்போ என்ன கலரில் இருக்குது பாருங்க.
செம்மையாக இருக்குல்ல, சரியான கலரு. காலையிலே தூங்கி எழுந்திரிச்சு உங்ககிட்ட காமிக்கலாம் தான் கறி வாங்க கிளம்பிட்டேன். அப்படியே உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இது மறுநாள் எடுத்தது. தல்சா அன்னைக்கு காலையில் எடுத்தது. எங்கள் மருதாணி செடியை பார்த்தீங்களா, நாலஞ்சு பேர் உருவிட்டாங்க. எல்லாம் உருவி மரமே மொட்டையாக இருக்குது. இதுக்கப்புறம் துளுத்து வந்தால் தான் கலரு செம்மையாக இருக்குல்ல. எனக்கு மருதாணி விட்டா போதும், கையை காட்டி காட்டி பேச ஆரம்பிச்சிடுவேன். அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த மருதாணி வாசனை இருக்கே, அது ஒரு தனி வாசனை தான், செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது கறி வாங்க வந்திருக்கோம். தல்சா அன்னைக்கு கறி கடையே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு தைப்பூசமாக கடை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து மொதல் நாள் நைட்டே வந்து கறிலாம் வாங்கி வச்சுட்டாங்க. நான் டவுட்டாகவே வந்தேன். அப்புறமா பார்த்தா இல்லை, கறி கடை இருக்குமா, காலையிலேருந்து திறந்து தான் வச்சுருக்கோம், தல்சாவாக இருக்கிறதுனால திறந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு கிலோ கறி சிக்கன் வாங்கிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். கறி வாங்கிட்டு எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா, நேராக தல்சா கொல்லைக்கு தான் போனேன். அதுவுமே நேற்றுலேருந்து என்ன பேச்சுன்னா, தல்சா கொல்லை போட மாட்டாங்க அப்படின்னு வந்து ஆட்டோவில் சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி இருக்கா இல்லையான்னு பார்ப்போம், அப்படியே உங்களுக்கும் காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போது லாலாந்தோப்புக்கு போயிட்டுருக்கோம். எப்போ நான் வீடியோவுக்கு பேசலான்னு வந்து உக்காரனோ அப்போ தான் எங்கள் அம்மா அடுப்பாங்கரையில் போயிட்டு தடா புடான்னு உருட்டுவாங்க. இல்லைன்னா எங்கள் நிஃப்ராஸ் சட்டி பானையை வச்சுக்கிட்டு தடா புடான்னு உருட்டுவான். நானும் எவ்வளோ நேரமாக இந்த வீடியோவுக்கு வந்து டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி பேசிட்டு தான் இருக்கிறேன். அந்த எல் எதுக்குமே அசையல, அசர மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது? அந்த பேக்ரவுண்ட் வந்து மியூசிக்குன்னு நினச்சி கேட்டுக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி. பார்த்தீங்களா, லாலாந்தோப்பு காலையில் ஒரு ஒம்போதரை மணிக்கு இப்படி தான் இருக்குது. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன், லைட்டாக எடுத்து காமிச்சு போட்டிருப்பேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் வந்தேன். நிறையா கடை இல்லை, எப்போதும் போடுறத விட இந்த வருஷம் கம்மியாக தான் இருக்குது. ச இன்னும் நிறையா இருக்கும் கடை, இதெல்லாம் கம்மி தான். நிறையா தொப்பி, இந்த கித்தாபு, வளையல் நிறையா கடை போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து தல்சா இல்லையா பிரியாணி கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ரெசிபிலாம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே பிரியாணி வந்து தக்காளி சோறு மாதிரி தான் வரும். அதை நான் உங்களுக்கு காமிச்சு இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் தக்காளி சோறு மாதிரி கிண்டிட்டீங்கன்னா, அதனால் நான் ரெசிபிலாம் எதுவும் சொல்லலை. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு பிரியாணிக்கு தான் தாளிச்சிக்கிட்டு இருக்கிறேன். பிரியாணினாலே என் சின்ன தம்பி தான் வந்து என்ன சொல்லுவான்னா சாப்பிட்ருவான், நல்லா இருக்குது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிவிடுவான். பயப்பில்லை இம்மா நாளாக சொல்லாமல் வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு நீனும் அது ஒரு பிரியாணின்னு செஞ்சு போடுற, வீட்டில் இருக்கிற நாங்களும் செஞ்சு அதை சாப்பிட்றோம், உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டான். தக்காளி சோறை கிண்டி கிண்டி போட்டு பிரியாணி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, சரி இம்மா நாளாக அப்போ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னியடான்னு கேட்டால், ஆமாம் உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி என்னதான் சொன்னாலும் நம்ம அந்த பிரியாணி கிண்டாமல் இருக்க முடியாதுல்ல, கிண்டிடணும். ஏதாவது வெள்ளிக்கிழமை வார வாரம் செய்வேன், இந்த மாதிரி தல்சா பேர்னா அந்த மாதிரி செய்வேன். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பிரியாணி நல்லா வந்துடும். போன வாரம் போன வாரம் இல்லை, இன்றைக்கி வீடியோ பேசுகிற அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா வெள்ளிக்கிழமை செஞ்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவசர அவசரமாக பப்புடு போட்டுட்டு செஞ்ச பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி செஞ்ச பிரியாணி சுமாராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பிரியாணி வந்து தம்மில் போட்டாச்சு, ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கறி பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா வேலையும் பரபரப்பாக முடிச்சுட்டு தல்சா கொல்லைக்கு கிளம்பணும்ல, அதனால தான். எனக்கு நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் ஜஜாக்கல்லா ஹைரு. இதே மாதிரி எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விட்டு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸை வந்து எனக்கு கொண்டு வாங்க. அப்புறம் வந்து என்னோட லைஃப் ஸ்டோரி கேட்குறீங்க, அது வந்து இன்ஷால்லா இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் வரட்டும் இன்ஷால்லா, அப்போ சொல்கிறேன், இப்போ வேணாம். அவ்வளோதான். எங்கள் ஊர் மட்டும் கேட்குறீங்க, எங்கள் ஊர் லால்பேட்டை, என் பேர் நிஷா. அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். எப்படி ஆவி பறக்க பிரியாணி ரெடி. பிரியாணி வச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வெங்காய பச்சடி. இதான் எங்களுக்கு தல்சா ஸ்பெஷல். சாப்பிட்டாச்சு. நிஃப்ராஸ் வந்து தூக்கிக்கிட்டு தம்பி தம்பி பொண்டாட்டியும் நேரத்தோடு போகிறாங்க. ஏன்னா சாயங்காலமாக பனி பெய்யும், கூட்டமாகிடும், அவனுக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால நேரத்தோட போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. எப்படி புள்ளிங்க மாதிரி ரெடி ஆகிட்டான் பாருங்க எங்கள் நிஃப்ராஸ், ஜம்முண்டு. நிஃப்ராஸ் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. கிளம்பும் போதே மாமி பேரன் மாமி மருமக வந்தாங்க, அதான் பேசிட்டு நிற்கிறான். கேட்டுக்கு பின்னாடி ஒருத்தன் ஒளிஞ்சிக்கிட்டு நிற்கிறான், இன்னொருத்தன் வெக்கப்பட்டுட்டு நிற்கிறான். அவ்வளோதான், நிஃப்ராஸு என் தம்பி தம்பி பொண்டாட்டிலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாயங்காலமாக போனோம். நான் காலையில் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்களேன். அப்போ லாலாந்தோப்பு எப்படி இருக்குது, இப்போ சாயங்காலம் நாலரை மணிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இன்னும் நைட் ஆகிடுச்சுன்னா இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். நான் போகும்போது நாலரை மணிக்கு, இப்போ உங்களுக்கு சாரி நாலரை நாலே முக்கால் ஆயிடுச்சு. இப்போது இந்த இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க.